அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 27 4/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும், மழைப்பொழிவு எப்போது தீவிரமடையும், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகா மற்றும் மாவட்டம் முழுவதும் இடிமழை எப்போது பெய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வெயிலை வந்து பார்த்துருவோங்க. இந்த ஆண்டு சரியான வெயிலுங்க. நம்ம தமிழகத்தில் இந்த ஆண்டு இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிகமான வெயில் தற்பொழுது பதிவாகி கொண்டு வருகிறது. குறிப்பாக இந்த உள் மாவட்டங்கள், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், தென் உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இந்த ஆண்டு அதிகமான வெயிலுங்க. இந்த ஆண்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம், கரூர் மாவட்டம் 42 டிகிரி செல்சியஸ் மேலே பதிவாகிறது. 43 கூட திருச்சியில் ஒரு சில நாள் பதிவாகிறது. இந்த அதிகமான வெயில் வந்து இன்னும் 2 வாரங்களுக்கு இருக்குங்க. அதாவது ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் அதிகமான வெயில் வந்து காணப்படும். மே முதல் வாரமும் அதிகமான வெயிலுங்க. மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும், மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் அதிகமான வெயில் வந்து இதே போல இருக்கும். அதில் வந்து மே மாதத்தில் ஒரு சில நாள் வந்து 43, 44 டிகிரி கூட ஒரு சில நாள் வந்து தொடலாம். எனவே இதனால் தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. குறிப்பாக விவசாயிகள் மதியானம் வயலை வேலை பார்க்கும் பொழுது கவனமாக வேலை பாருங்க. ஏன்னா வெயில் வந்து மதியானம் 11 மணிலிருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் மிக ஒரு கடுமையான ஒரு வெயிலாக இருக்குங்க. பொதுமக்கள் மதியம் எங்கு போனாலும் கவனமாக போயிட்டு வாங்க, சேஃபாக இருங்க. இன்னும் 2 வாரங்களுக்கு இந்த வெயில் வந்து அதிகமான ஒரு வெயிலாக மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் தொடருங்க. மே மாதம் இறுதி வாரம், ஜூன் முதல் வாரம் படிப்படியாக படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் குறையும். மே மாதம் இறுதியே குறைய தொடங்கிவிடும். ஜூன் முதல் வாரம் வெயில் இருக்காதுங்க. ஜூன் முதல் வாரம் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு நம்ம தமிழகத்தில் சுத்தமாக வெயில் இருக்காது. வெயில் அடித்தாலும் தென்மேற்கு பருவக்காற்று, குளிர்ச்சியான காற்று வலுவாக வீசுவதால் நம்ம பக்கம் வெயில் அடித்தாலும் தெரியாதப்ப. எனவே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் இந்த வெயில் வந்து தொடரும் என்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. அடுத்து நம்ம மழையை வந்து பார்த்துருவோம். நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்ய போதுங்க. அதற்கான சாதகம் ஏற்பட போகிறது. மே மாதத்திலிருந்து நாம் அறிவித்தபடியே மழை கொட்டித்திருக்க காத்திருக்கிறது. மே மாதம் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக இடியுடன் கூடிய கனமழை தீவிரமடையுங்க.
முதல்ல மே முதல் வாரத்தில் மழை எங்கெங்கெல்லாம் பெய்யும்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகா எல்லையோர மாவட்டத்தில் மழை பெய்யுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் மழை படிப்படியாக படிப்படியாக தொடங்குங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஒசூர், பெங்களூரு, மைசூரு, இந்த கர்நாடக மாநிலம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதாவது நம்ம தமிழக கர்நாடக எல்லையோர மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வட உள் மாவட்டத்தில் கூட மே முதல் வாரத்தில் மழை தொடங்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர், கரூர் மாவட்டம் மே முதல் வாரத்தில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, தேனி, விருதுநகர் மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டம், நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மே முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக இடியுடன் கூடிய கனமழை பதிவாக தொடங்கிவிடும். மே முதல் வாரம் தொடங்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். உள் மாவட்டம் முழுவதுமே மே 10ஆம் தேதிக்கு மேலே அதை விட தீவிரமாக மாறும். கடலோரம், அதாவது சென்னை வேதாரண்யம் வருவதற்கு மே மாதம் 10, 13 தேதிக்கு மேலே கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இருந்தாலும் கடலோரம் மழை இருக்குங்க. கடலோர மாவட்டங்களுக்கு லேட்டாக மழை வந்தாலும் மழை பெய்யும் பொழுது கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. சென்னைக்கெல்லாம் மிக கனமழை இருக்கிறது. புதுச்சேரி மாவட்டம், கடலூருக்கெல்லாம் மிக கனமழை. கடலூர் மாவட்டம் மற்றும் இந்த காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் முதல் சென்னை டு வேதாரண்யம் வரைக்கும் ஏற்பட்ட அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை பரவலாக காத்திருக்கிறது. மே 10ஆம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டம், அதிராமப்பட்டினம், கும்பகோணம், மயிலாடுதுறை, நீடாமங்கலம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் மாவட்டம், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே முதல் வாரத்தில் உள்பகுதியில் மழை இருக்கும். டெல்டாவுடைய உள்பகுதியில் அங்கங்கே மழை இருக்கும். மே மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே டெல்டாவில் பரவலான ஒரு மழை வந்து காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மே முதல் வாரத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கும். மேற்கு மாவட்டங்கள் இந்த உள் மாவட்டத்தில் மே முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக இடியுடன் கூடிய கனமழை தீவிரமடையும். மே மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே உங்கள் மாவட்டம், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகா மற்றும் மாவட்டம் முழுவதும் மே 10ஆம் தேதிக்கு மேலே பரவலான கனமழை காத்திருக்கிறது. எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. மழை வந்து வரப்போகுதுங்க. இன்னும் இந்த ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்கிறது இடையில. கண்டிப்பாக மே மாதத்தில் மழை பெய்யும் பொழுது ஒரு கடுமையான ஒரு மழையாக இருக்குங்க. அதாவது இப்போ வந்து நம்ம தமிழகத்தில் வெயில் வந்து வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிகமான வெயில். அதே போல் மழை பெய்யும் பொழுது இந்த ஆண்டு கோடையில் மே மாதம் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு கோடை மழை வந்து பதிவாக போகிறது. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுதுங்க. இது வந்து முன்னாடி சொல்லிக்கிட்டே தான் ஒரு ஆரம்பத்திலிருந்து. அதாவது இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்யும். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்யும், அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் மழை பெய்யும். அதே நேரத்தில் மழை பெய்யும் பொழுது நம்ம கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டு கோடை மழை ஒரு கடுமையான ஒரு மழை சுற்றாக இருக்க போது இடிமின்னல், பலத்த புயல் காற்று வீசலாங்க. அதாவது மழை பெய்யும் பொழுது எப்போதுமே இந்த கோடை மழை என்றாலே ஒரு பலத்த காற்று, அதாவது ஒரு மரங்களை சாய்க்கும் அளவிற்கு வலுவான ஒரு காற்றாக இருக்கும். இது வந்து இந்த காற்று வந்து ஏன் வீசுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் புழுக்கம், வியர்வை வந்து அப்படியே காற்று அடிக்காது, நிசப்தமாக இருக்கும். அந்த தரையில் வந்து ஒரு வெற்றிடமாக ஏற்படும். அடிக்கக்கூடிய வெயிலுக்கு வந்து என்ன ஆகும்னா தரை மீது அது தரையில் ஒரு வெற்றிடமாக ஏற்படும். வானத்திலும் அந்த வெப்பத்தால் காற்று லேசாகி ஒரு வெற்றிடமாக மேலே போய் சேரும். அந்த வெற்றிடத்தை நிரப்ப இந்த ஈரப்பதம் காற்று மழையாக தரக்கூடிய அந்த காற்று என்ன பண்ணும்னா, மாலை இரவு நேரத்தில் உள் மாவட்டம் நோக்கி வலுவாக கடலோரம் வழியாக உள்ளே போகும். இப்போ உள்ளே போகும்பொழுது அங்கே மழை உண்டு பண்ணி மழை பெய்யும் பொழுது அந்த காற்றையும் அதிகமாக கொடுக்கிறது. அந்த புயல் காற்று போல் ஏன் அடிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிருந்து ஒரு வெற்றிடமாக போய் மேலே வந்து சேர்கிறது. அந்த வெற்றிடத்தை நிரப்ப ஈரப்பதம் காற்று நுழைகிறது, மழையாக மாற்றுகிறது. பிறகு தரையில் ஏற்பட்ட அந்த மதியம் பார்த்துருப்பீங்க, மதியானம் அந்த காற்று அடிக்கிறது ஒரு நிசத்தமாக இருக்கும். மதியானம் ஒரு இலை கூட அசையாது, ஒரே புழுக்கம், வியர்வை, ஒரே ஒரு காற்றே அடிக்காமல் ஒரு நிசத்தமாக இருக்கும். அதற்கு பெயர் தான் அந்த வெற்றிடம். அந்த தரை மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வெற்றிடத்தை நிரப்ப வானத்திலிருந்து பூமியை நோக்கி ஒரு வலுவான ஒரு காற்றாக வீசும். அந்த வெற்றிடம் மிக அதிகமாக ஏற்பட்டால் ஒரு அதிகமான காற்று வந்து இருக்கும். ஒரு குறைவான வெற்றிடம், ஒரு குறைவான வெயில் அடித்தா ஒரு குறைவான ஒரு காற்றாக சூறாவளி காற்றாக வீசும். அந்த வெற்றிடம் வந்து எந்த அளவிற்கு அதிகமாக உயர்கிறதோ அதை பொறுத்து அந்த காற்று வந்து இருக்குங்க. ஆனால் இந்த ஆண்டு இடிமின்னல், பலத்த சூறாவளி காற்று உறுதியாகிவிட்டது. அதாவது எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதோ கண்டிப்பாக அந்த மாவட்டத்தை மையமாக வைத்து பயங்கரமான சூறாவளி காற்று, இடிமின்னல் பயங்கரமாக இருக்கலாம். எனவே தயவு செய்து அனைத்து தமிழக 38 மாவட்ட மக்களும் முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. நம்ம வந்து அசல்ட்டாக இருக்கக்கூடாது. ஒரு பொழுது நம்ம வந்து இப்போ வந்து என்ன கோடை மழை தானே வந்தால் வரட்டும், வந்து வந்து ஒரு மகிழ்ச்சி தான், நல்லதுதான் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். கோடை மழை ஒரு பக்கம் மகிழ்ச்சி கொடுக்குங்க, மறுபக்கம் நமக்கு வந்து வேதனையும் கொடுக்கும். இப்போ வந்து ஒரு 3-5 நாட்களுக்கு முன்னாடி கூட இந்த ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் இந்த தரங்கம்பாடியில் மழை பெய்திருக்கிறது. திடீர் மழை. மதியம் மழை பெய்யும் பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய வாழை மரங்கள் எல்லாமே சாய்த்து இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான வாழை மரங்கள், ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் சாய்ந்து விட்டது ஒரே நொடியில். அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன சார் மழை வந்துச்சு, ஒரு பக்கம் மகிழ்ச்சி கொடுத்துச்சு, இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு போகும்பொழுது ஒரு வேதனையும் கொடுத்துட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
எனவே கண்டிப்பாக இந்த ஆண்டு மழை பெய்யும் பொழுது கோடையில் பலத்த சூறாவளி காற்று அதிகமாக இருப்பதன் காரணமாக வாழை விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் விவசாயிகள் கவனமாக இருங்க. மே முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மே 10ஆம் தேதிக்கு மேலே அனைத்து தமிழக மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரவலாக மழை வந்து ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் மழை வந்து ஒரு நாள் பெய்துவிடும். எப்போதும் இந்த கோடை மழை என்றாலே ஒரு நாள் பரவலாக பெய்யும், அடுத்த நாள் குறைவாக பெய்யும், அடுத்த நாள் மீண்டும் அதிகமாகும். இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே தினசரி மழை உண்டுங்க. மே முதல் வாரத்தில் தொடங்கக்கூடிய மழை வந்து ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் பெய்துவிடும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. மே மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே மழை உறுதிங்க. மே முதல் வாரம் ஆங்காங்கே ஆங்காங்கே நம்ம தமிழகத்தில் மழை வந்து தொடங்கிவிடும். நன்றி.